நண்பர்களே, இந்திய அரசால தடை செய்யப்பட்ட மீனை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆப்பிரிக்கன் கேட்ஃபிஷ்னு சொல்லக்கூடிய இந்த தேலி மீன் ரொம்ப வேகமாக வளரக்கூடியது. இதை சாப்பிட்றது மனுஷங்களுக்கு ரொம்பவே ஆபத்து. மனுஷங்களுக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய ஆறு குளம் ஏரியில் வாழக்கூடிய நாட்டு மீன் இனங்களுக்கு ரொம்ப பெரிய ஆபத்தாக இருக்குது. இந்த மீன் ரொம்ப வேகமாக வளர்றதுனால எல்லா மீன் இனங்களையும் சாப்பிட்டே அழிச்சிருது. இந்த மீனை அழிக்கிறதுக்காக நானும் சுகுமாரனும் இன்னைக்கு வலை எடுத்துட்டு வந்திருக்கோம். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏரி இந்த வருஷம் தான் இவ்வளவுக்கு வறட்சியில் இருக்குது. இந்த டயத்தை பயன்படுத்தி இந்த மீனை முழுசுமே அழிச்சிடணும். அதுதான் நமக்கு கிடைச்சிருக்க ஒரே வாய்ப்பு.
சூப்பர். பொறுமை பொறுமை. ரிவர் மான்ஸ்டர் சுகுமாருக்கு சேத்துக்கு அடியில் ஒரு மீன் மாட்டியிருக்கு. என்ன மீன் பார்க்கலாம் மக்களே. அநேகமாக சொரா மீனை தான் பிடிச்சி இவ்வளோ சீனை போகிறாருன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை திமிங்கலமாக இருக்குமோ? என்ன மீன்?